சாம வேதத்துக்கு சொரம் இப்படிதான் நீங்க கேட்டுருக்கீங்க. சாம வேதத்தை நிறைய கேட்கணும். இந்த ஊர்ல நிறைய கேட்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சது. இன்னைக்கு அந்த வாய்ப்பெல்லாம் இந்த பகுதிகளெல்லாம் ரொம்ப குறைவு. வேதத்தை கேட்கறதுக்கு ஆனந்தப்படணும். வேதத்தை இகழக்கூடாது. வேதத்தை விட்டு அறம் கிடையாது. வேதம் உயர்ந்தது. அதை ஒருபோதும் நம்ம இழிவு செய்யவே கூடாது என்பது நம்முடைய பெரியவர்கள் வகுத்து வச்சது. அப்படின்னு ராவணன் பாடினானாம். இதான் சாமவேதம். ரொம்ப கேட்கறது ரொம்ப இனிமையா இருக்கும். திங்கள் தங்கிய சடை உடையானை சாம வேதம் பெரிதுகப்பானை. ரொம்ப அற்புதமான வேதம். திருமங்கலத்தில் இருக்கிற ஆனாய நாயனார் திருவதாமன சாமி பேரு சாம வேதீஸ்வரர்னு பேரு. அங்கதான் சாம வேதத்தை ஓதுனாராம், பிரிச்சு கொடுத்தாராம். போய் பாருங்க, திருமங்கலம் லால்குடி பக்கத்துல இருக்கிற எம்பிரான் ஆனாய நாயனார் திரு அவதாரம் செய்த புண்ணிய தலம், உத்தர கயா பல்குனியாறு ஓடுகிற தலம். காசிக்கு போக முடியாத அந்த ஆறு பேர் உத்தர கயா பல்குனி ஆறுன்னு பேர். ஆனாயரு குழலோசை கேட்டருளி அருட்கருணை தானாய திருவுள்ளம் உடைய தவவள்ளியுடன் தானாதி காதலரால் கண்ணுதலால் விடை உகைத்து வானாதி வந்தணைந்த மதினாரும் சடைத்தாழ மதினாரும் சடைத்தாழ. குழலோசையை கேட்டு வந்தாராம் கைலாயத்துல இருந்து. நல்லா வாசிக்கிறாரு கணபதி ஐயர் அப்படின்னு அங்கிருந்து கைலாயத்துல இருந்து பெருமான் வந்து உட்கார்ந்தாராம். 86 வயசாச்சு. ஆமா, தர்மபுரம் ஐயாவுக்கெல்லாம் வாட்சவர். அதுக்கு முன்னாடி இருந்த லால்குடி சாமிநாத ஓதுவாமூர்த்தி வாட்சவர். கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷமா திருமுறைக்காக இந்த யூடியூப்ல போட்டே இருக்கிறாங்க. நான் அதை பார்க்கறதே கிடையாது. ஒரு நண்பர் நேற்று காமிச்சார், நேத்தான் நான் பார்த்தேன், நல்லா இருக்கு, அப்படி இருக்கு, ஒழுங்கா பாடியிருக்கமா அப்படின்னு. அது அந்த பாட்டை விட ஒரு வாசிக்கிற யாழும் முழவும் தான் ரொம்ப திருமுறையை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகுது. அந்த திருமுறைக்கு அந்த முழவும் யாழும் இருந்த இந்த மாதிரி முற்றோதல் இசைக்கருவிகளோட செய்யற முற்றோதல் தமிழகத்திலேயே பெருமான் நமக்கு இந்த வாய்ப்பை வழங்கியிருக்கிறார் என்று சொன்னால் அது நாம் செய்த தவ புண்ணியம் தான். இருமாப்பு கிடையாது, தவ புண்ணியம் செய்யணும். எந்த ஓதுவாமூர்த்தியாக செய்ய முடியல, ஏன் அவங்க வறுமையா இருக்கு, அவங்களால ஓதுவாமூர்த்தியை யாரும் ஆதரிக்கிறா? யோ பாடியா? ஆமா, அதை சிறப்பா ஓதுவாமூர்த்திகளை வளர்த்து வச்சது நம்முடைய திருத்தருமை ஆதீனங்கள் தான். அதை செய்தார்கள். பாடசாலையை உருவாக்கி படிக்க வச்சு வேலை வாய்ப்பையும் கொடுத்தாங்க. ஏன்னா இப்ப இருக்க சன்னிதானம் ஓதுவாமூர்த்தியா இருந்தோம், அவங்களுக்கு தெரியும் கஷ்டப்பட்டு முன்னேறணும். ஓதுவாமூர்த்தியார் தேவாரம் பாடி, திருப்பனந்தாள் கோவில்ல தேவாரம் பாடி, விருத்தாச்சலம் கோவில்ல இருந்து அப்படி கஷ்டப்பட்டு வந்தவங்க. அவங்களும் மனுஷோட பாடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஓதுவாமூர்த்தி இந்த மாதிரி ஒரு சாதனை செய்ய முடியுமான்னா முடியாது. அது திருவருள் கருணை துணை இருக்கணும். உங்களை போன்ற அடியார்கள் துணை இருக்கிறதுனால இதை செய்யணும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. என் கையில ஒன்றும் கிடையாது, கையில் ஒன்றும் காணவில்லை. ஆமா, அடியார் தராங்க, பாடுறோம், எல்லாரும் ஆனந்தமா இருக்கிறோம், கழிக்கிறோம், சாப்பிட்றோம், போறோம், அவ்வளவுதான். இதுதான் வழிபாடு, வேற ஒண்ணும் கிடையாது. இதுல ஒன்றும் பணத்தை வச்சுக்கலாம் திருவருளை நாட முடியாது. திருவருள் கூட்டி வைக்கிறது ஓடிக்கொண்டே இருக்கிறோம், அவ்வளவுதான். அடியார்கள் தேவாரத்தை கேட்டு மனம் கழிக்கிறார்கள். வாழ்க்கையில பாருங்க, எத்தனை பேர் அப்படியே இந்த 106 டிகிரி வெயிலை விட அவங்க மனசுல ஏகப்பட்ட வெயில் அப்படியே உள்ள புழுங்குது. என்ன பண்றது?
வாழ்க்கையில முன்னேற முடியுமா? துன்பம், துயர், எப்பொழுது எனக்கு இதெல்லாம் கிடைக்கும்னு சொல்லி சில பேர் மதம் மாறிடுறான், சில பேர் கடவுளே இல்லைன்னு சொல்லிடுறான், சில பேர் வேற எங்கேயோ போய் நிற்கிறான் வாசல்ல போய் சாயங்காலம் ஆச்சுன்னா சோமபானம் சுறாபானம் வைக்கிற கடையில போய் விற்கிது, தமிழ்நாடே விற்கிது, அங்க போய் நின்றுறான். சில பேர் கோயிலுக்கு போய் வேற எங்கேயோ போய் நவக்கிரகம் பரிகாரம் அஷ்டமி பூஜைன்னு சொல்லி அங்க போய் சில பேர் அங்க போய் நிற்கிறாங்க. ஆனா உண்மையான நிலை எதுன்னு சொன்னா திருமுறையை நாடி சிவனை போய் நாடி விட வேண்டும், அவன் திருவடியை பற்றி விட வேண்டும். அதை சொல்லுவதற்கு ஒரு துணிச்சலான ஒரு நிலையை ஈசன் விடைமருது பெருமான் நமக்கு வழங்கி இருக்கிறார் என்று சொன்னால் அது நாம் செய்த புண்ணியம். அதற்கு பல தடைகள் வரத்தான் செய்யும், இடர்பாடு வரத்தான் செய்யும். ஈண்டு வரும் வினைகளுக்கு எம்பிரான் உளன். ஆமா, துயரை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அவர் பார்த்துக்குவார். அவன் பணியை நாம் ஒழுங்கா செய்தோம்னா என்னுடைய வேலையை அவர் ஒழுங்கா பார்த்துக்குவார். இது ரெண்டு பேரும் நாங்க போட்டுக்கிட்ட ஒரு பரஸ்பரம், நீங்களும் போட்டுக்கிட்ட ஒரு பரஸ்பரம் போட்டுக்கோங்க. நான் உன் வேலையை செய்யறப்பா, நீ என் வேலையை பார்த்துக்க, முடிஞ்சு போச்சு. அவர் சரி சரி தலையாட்ட, நான் உன்னை பார்த்துக்கிறேன், நீ என் வேலையை பாரு. ஆனா அவன் வேலை குறைவு, நம்ம வேலை அதிகம், அதுதான் முக்கியம். அவனுடைய வேலை என்ன? தூபம் விடுவது, கோயிலை கூட்டுவது, மெழுகுவது, இறைவனை பாடுவது, துதிப்பது, பூஜை பண்ணுவது. ஆனா அவன் என்ன பண்றான்? நம்ம சும்மா விட்டா எனக்கு பிள்ளைக்கு படிப்பு வேணும், வேலை வேணும், இந்த காலத்துல சீட்டு வேணும், எனக்கு அமெரிக்கா போகணும், ஆப்பிரிக்கா போகணும், சொந்த வீடு வாங்கணும், நகை வாங்கணும், நட்டு வாங்கணும், அத்தனையும் தருவார், கொடுத்துட்டே இருப்பார். என்னடா வேணும் உனக்கு? தட்சன் கேட்கறானே, ஆட்டுத்தலையை வச்ச போது ஒரு பெரிய ஒரு லிஸ்டே வைக்கிறார். எனக்கு அகத்திக்கீரை வேணும், அருகம்புல்லு வேணும், தவிடு புண்ணாக்கு வேணும், இந்திரலோகம் வேணும், சந்திரலோகம் வேணும், தரேன் தரேன். யாரு? கருணை கடவுள். குற்றம் பண்ணின அவனுக்கே குற்றத்தை மன்னிச்சு ஆட்டின் தலையை விதிக்கு தலையாக கூட்டிய பாபாடி உந்தி வர தட்சனுடைய தலையை அறுத்தார் வீரபத்ரர். தலையில்லாமல் துடிக்கிறான் தட்சன். அப்போ எல்லா தேவர்களும் சேர்ந்து விண்ணப்பம் செய்கிறார்கள், அவன் குற்றம் பண்ணிட்டான் பெருமானே மன்னித்து அருள்க. சாமி கருணையே வடிவமானவர். அப்படியா, சரி, அவன் விதிக்கு என்ன பண்றது? ஏதாவது ஒரு தலையை எடுத்து வைக்கினார். இவ போனா ஆட்டு தலை கிடைச்சது. அந்த ஆட்டு தலையை வச்சுட்டான். இப்ப ஆடு எப்படி பேசும்? எப்படி பேசும்? ஆமா, மே மேன் தான் பேசும். அதுதான் சமகம் நமகம்னு பேரு. ஓம் பிரதபஞ்சமே சாயுச்சமே சுச்சமே சிச்சமே அப்படின்னு மே மேன்னு வரும். அது என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப அழகா இருக்கும். எனக்கு அகத்திக்கீரை வேணும், அருகம்புல்லு வேணும், தவிடு புண்ணாக்கு வேணும், எனக்கு இந்திரலோகம் வேணும், சந்திரலோகம் வேணும், அத்தனையும் கொடுத்தோம் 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 கொடுத்தோம்னு இவர் சிவபெருமான் நின்றுட்டே இருக்கிறார். அது வரைக்கும் அவன் பண்ண குற்றத்துக்கு போதுப்பா நிறுத்துன்னு சொல்ல விட்டா விடாம அத்தனையும் கொடுத்தாராம் சாமி.
இது ஸ்ரீ ருத்ரத்துல சமகம் நமகம்னு ரொம்ப அற்புதமான வேதம், யஜுர் வேதத்தினுடைய நடு பகுதியில் இருக்கிறது. இந்த விஷயம் எல்லாம் இதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியாது, கேள்வியில கேட்டு வைப்பது நல்லது என்று சொல்லி இந்த பதிகத்தை இப்ப நீங்க ஓதுகிறது போல இதை பாடுவோம் ஆகுக. கங்கையை சடையுள் வைத்தார், கதிபொறி அலரும் வைத்தார், திங்களை திகழ வைத்தார், இசை தொடரும் வைத்தார், மங்கையை பாதம் வைத்தார், அங்கையில் அழகும் வைத்தார், ஐயனை யாரனாரே பொய்தனை பூச வைத்தார், ஒன்று போல் வைத்தார், கடியதோர் ராகம் வைத்தார், வடிவுடை மங்கை தன்னை பாதியோர் பாதம் வைத்தார், அடியினை தொடவும் வைத்தார், ஐயனை உடைத்தது கீழும் வைத்தார், உலகங்கள் அனைத்தும் வைத்தார், படைத்தது மழுவும் வைத்தார், பால்புலி தோறும் வைத்தார், விடைத்தது கொடியும் வைத்தார், வெண்புலி போரும் வைத்தார், அடைத்தது அருளும் வைத்தார், ஐயனை தொண்டர்கள் தொடரும் வைத்தார், கோமதி சடையில் வைத்தார், சிந்தையை திகழ வைத்தார், எமக்கென்றும் இன்பம் வைத்தார், கண்ணு சேர்குழலினாரை மருவியோர் பாதம் வைத்தார், அண்டவானர்கள் ஏத்தும் ஐயனை யாரனாரே, வானவர் வணங்க வைத்தார், வல்வினை மாய வைத்தார், காலினை நடமும் வைத்தார், காமனை கடலா வைத்தார், ஆனிடை ஐந்தும் வைத்தார், ஆட்டுவார் கருதும் வைத்தார், ஆனையில் உரிவை வைத்தார், தங்கணி வைத்தார், தாமரை பூச வைத்தார், வெங்கதிர் எரிய வைத்தார், கங்குலும் பகலும் வைத்தார், கடுவினை களைய வைத்தார், வைத்தார், பக்தர்கள் கருளும் வைத்தார், வாழ்வினை ஏற வைத்தார், சித்தத்தை ஒன்ற வைத்தார், புத்தியை முற்ற வைத்தார், முறை முறை நெறிகள் வைத்தார், ஏறுகந்தேற வைத்தார், இடைமருதிடமும் வைத்தார், நாகமும் ஒன்றை வைத்தார், நாகமும் மறையில் வைத்தார், கூர்மையாக வைத்தார், கொல்புலி தோலும் வைத்தார். பூதங்கள் பலவும் வைத்தார், பொங்கு வெண்ணீரும் வைத்தார், கீதங்கள் பாட வைத்தார், கிண்ணறம் தன்னை வைத்தார், பாதங்கள் பரவ வைத்தார், பக்தர்கள் பணிய வைத்தார், ஆதியும் அந்தம் வைத்தார், இறப்பவர் ஈய வைத்தார், ஈபவர் கருளும் வைத்தார், கரப்பவர் தங்கக்கெல்லாம் பரப்பு நீர் கங்கை தன்னை அரக்கனை கருளும் வைத்தார், ஐயனையாரனாரே, ஐயனையாரனாரே, ஐயனையாரனாரே.